செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் புதன்கிழமை புதிதாக 7 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் மேலும் 9 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா கனகராஜா குறிப்பிட்டிருக்கிறார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை 10வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 42வது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 51 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நேற்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட 7 எண்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரை 213 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை இதுவரையில் 231 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி ரணிதா கனகராஜா குறிப்பிட்டிருக்கிறார்.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகளின் 42வது நாள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இன்று புதிதாக 9 மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்படுத்தப்பட்டுள்ளது. அதே வேளையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட மனித எண்பு தொகுதிகளில் 7 மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இன்று வரையும் 231 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் 213 மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக நிலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே போன்று காலை 8 மணியிலிருந்து மனித எலும்பு அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும்.
சின்ன பேர் சொல்லு.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் 42வது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகின்றது.